வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைப்பதுதான் எடப்பாடிக்கு நல்லது, இல்லை என்றால் ஒட்டுமொத்த தொண்டர்களும் எடப்பாடியை விரட்டி அடிப்பார்கள் என்று ஓபிஎஸ் அவர்கள் திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டுள்ளார். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கிறார். இரட்டை இலை சின்னம் விவகாரம் மிகப்பெரிய அளவில் நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பிற்காக அதிமுகவின் தொண்டர்கள் காத்து கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இங்கு மிக முக்கியமான ஒரு செய்தியை நாம் கவனிக்க வேண்டும். அதிமுக இதுவரை கூட்டணியோ அல்லது தனித்தோ களம் கண்டுள்ளது. அப்பொழுது மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருந்துள்ளார். இப்பொழுது ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் திமுக 13 கட்சிகளுடன் கூட்டணியில் தற்பொழுது ஆட்சியை நடத்தி வருகிறது. இதே கூட்டணி 2026இலும் தொடரும் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இப்பேற்பட்ட சூழலில் அதிமுகவின் எண்ணம் எதுவாக இருக்க வேண்டும், அவர்களது வழிமுறைகள் என்னவாக இருக்க வேண்டும், ஒட்டுமொத்தமாக மக்களை குழப்பத்தில் உண்டாக்குவதை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்றும், இரட்டை இலை சின்னம் விவகாரமும் முடிவுக்கு வராது, நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பும் முடிவுக்கு வராது, கூட்டணியான பேச்சுவார்த்தையும் முடிவுக்கு வராது, கடைசியில் சட்டசபை தேர்தலில் எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் இழக்க நேரிடும். அதற்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் விரட்டியடிப்பார்கள். அப்பொழுது என்னுடைய உண்மையான முகம் தெரிய வரும். அதுவரை நான் அதிமுகவை மீட்டெடுப்பதற்கான போராட்டத்தை நடத்தி கொண்டுதான் இருப்பேன். இறுதிக்கட்டத்தில் அது என் கைவிட்டு போய்விட்டால் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிமுகவின் தொண்டர்களை பாடத்தை புகட்டுவார்கள் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது சரியா தவறா, அல்லது கடைசி வாய்ப்பாக பாஜகவுடன் கூட்டணி வைத்து ஆக வேண்டும் என்று ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருப்பது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அதிமுகவில் இருக்கக்கூடிய நிலைமை ஒட்டுமொத்தமாக தலைகீழாக மாறிக்கொண்டுதான் இருக்கிறது. ஜனவரி 31ஆம் தேதி அரசியல் சுற்றுப்பயணம் என்று கூறினார்கள். அதற்கு பிறகு பிப்ரவரி 9ஆம் தேதி என்று மாற்றியுள்ளார்கள். ஆனால் உட்கட்சியிலேயே பல குழப்பங்கள் இருப்பதால் அதிமுகவின் வெற்றியா அல்லது தோல்வியா, எப்படியும் திமுக ஒரு முறை ஆட்சி அமைத்து விட்டால் மறுமுறை நிச்சயம் அதிமுக தான். ஆனால் இந்த முறை அதற்கு நிச்சயமாக மாற்று கருத்தாக திமுக இரண்டாவது முறை ஆட்சி அமைப்பதற்கான ஏற்பாடுகளையும் வழிமுறைகளையும் தான் செய்து வருகிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் சரியான கூட்டணி அமைக்க வேண்டும், இல்லை என்றால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை மட்டும் மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது போன்ற அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க.